Bihar வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாக்காளர் பட்டியல் முறைகேடு குறித்து விசாரணை நடத்த வலியுறுத்தியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நோக்கி நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இதில் 25 கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்றன. இந்த நிலையில் பேரணியாக சென்ற எம்பிக்களை டெல்லி காவல்துறை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டார். அவருடன் சென்ற பிரியங்கா காந்தி, KC Venugopal, Vijay Vasanth, Thamizhachi Thangapandian, Tiruchi Siva உள்ளிட்ட எம்பிக்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் போலீஸ் பேருந்தில் ஏற்றப்பட்டு அருகில் உள்ள மண்டபத்தில் வைக்கப்பட்டனர். இதனிடையே பேரணி சென்ற நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் தமிழ்நாடு காங்கிரசார் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி மற்றும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதாவது தேர்தலில் முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றதை அம்பலப்படுத்தினார். இதற்காக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். அதை தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு மறுப்பு தெரிவித்தது மட்டுமல்லாமல் பாஜக அரசும் அதனுடைய மறுப்பு தெரிவித்துள்ளது. இன்று வந்து அமைதியாக வந்து நாங்கள் எலெக்ஷன் கமிஷன் நோக்கி பேரணி நடத்தி கொண்டு இருக்கும் போது வந்து எங்களுக்கு காவல் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக மக்களுக்கு எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டும். ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும்.
தொடர்ந்து நாடாளுமன்றத்திலே SIR பற்றி ஒரு விவாதம் வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் எல்லாம் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து அவர்களிடம் மனு அளிக்க வேண்டும். ஏனென்றால் வாக்கு திருட்டு அப்படிங்கிறத பற்றி திரு ராகுல் காந்தி ஒரு பிரசன்டேஷனே வந்து மீடியாவுக்கு, ஊடகத்துறைக்கு தந்தார்கள். அதுக்கு பிறகு எந்த அளவிற்கு இந்த நாட்டிலே ஜனநாயகம், தேர்தல் என்பது அச்சுறுத்தப்படுகிறது, அது குழி தோண்டி புதைக்க எல்லா வழிவகைகளையும் இங்கே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கையிலே எடுத்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சூழலிலே இந்த பிரச்சனைகளை எல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிப்பதற்காக எதிர்க்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பேரணியாக வந்து அவர்களை சந்திக்க வரக்கூடிய அந்த நேரத்திலே தடுத்து நிறுத்தப்பட்டு மிக மோசமாக நடத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு இங்கே இந்த காவல் நிலையத்திலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தோம். இப்பொழுதுதான் விடுதலை செய்யப்பட்டு மறுபடியும் நாடாளுமன்றத்திற்கு செல்ல இருக்கிறோம். தொடர்ந்து முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அறிவுரைக்கு இணங்க தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் எங்களை இந்த போராட்டத்திலே தொடர்ந்து இணைத்து கொள்வோம். நிச்சயமாக இந்த நாட்டின் ஜனநாயகம், தேர்தல் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதிலே இருவேறு கருத்துக்கள் யாருக்கும் இருக்க முடியாது. அடிப்படை உரிமை, இந்தியர்களின் அடிப்படை உரிமையான வாக்குரிமை மறுக்கப்படுவதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.